Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்ன டாக்டர் மகேஷ் ஐயர். நம்ம நிகழ்ச்சியில் ஜோதிஷ சாஸ்திரத்தில் நிறையா விஷயங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். பொதுவாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நவக்கிரகங்களில் வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணி தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமேல் புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. நீங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் சனீஸ்வரன்னு சொல்லுவார். மிது மெதுவாக நகரக்கூடிய கிரகம்னு பேர். அவர் முன்னவும் பின்னவும் பார்த்துட்டேன் அப்படின்னா ராகுவும் கேதுவும் உட்கார்ந்துன்னு இருக்கா. ஆக சனீஸ்வர பகவான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் யார் யாருக்கெல்லாம் நம்ம பண்ண நேர காலங்களுக்கு பொறுத்த பொறுத்தாப்புல நம்மளுடைய வாழ்க்கை மாறும்னு சொல்லுவாள். நேரம் நன்னா இருக்குது, எல்லா காரியம் சக்ஸஸ். நேரம் சரியில்லை, புண்ணிய காரியம்தான் உதவும். அதுலேயும் குறிப்பாக எல்லாரும் பார்த்துட்டோம்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி காலங்களில் மனதளவில் உணர்கிற வழக்கங்கள் உண்டு. ஏன்னா அவர் தர்மாதிபதினு சொல்லுவார். எதையுமே நீங்கள் நல்லது பண்ணியிருந்தாலும் நிச்சயம் அவரை போல் நல்லது கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அவரை போல் கொடுப்பாரில்லை கொடுப்பாரில்லைன்னு சொல்லுவாள். சனீஸ்வரர் மாதிரி வரம் கொடுக்கக்கூடியவர் ஆளே கிடையாதான். அந்த அளவுக்கு நல்லதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஜென்மத்தில் நிறையா பேர் கேட்குறது லக்னத்தில் சனி இருந்தால் நல்லதா கெட்டதா? பொதுவாக ஒரு ஜோதிஷ சாஸ்திர ரீதியாக சர ஸ்திர உபயம்னு சொல்லுவாள். சரம்னா நகர்றது, ஸ்திரம்னா ஸ்டாண்டர்ட் அங்கேயே இருக்கிறது, உபயம்னா நகரும் நிற்கும். இது ராசி கட்டத்தில் மேஷத்துலேருந்து ஆரம்பித்து ரிஷபம் மிதுனம் சர ஸ்திர உபய, திருப்பி சர கடகத்திலேருந்து ஆரம்பித்து சர ஸ்திர உபய சர ஸ்திர உபய, இப்படி ராசி கட்டங்களில் உண்டு. அதில் லக்னம் எந்த லக்னமாக இருக்கோ அந்த லக்னத்தில் சனி பகவான் உட்கார்ந்தா பொதுவாக நம்ம ராசிக்கு ஆயுள் காரகாதிபதினு சொல்லுவாள். ஜோதிஷ சாஸ்திரத்தில் ஆயுள் காரகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனீஸ்வரர். அவர் லக்னத்தில் இருந்ததுன்னா முதல்ல தேக உபாதைன்னு பேர். தேகம்னா உடம்பு, உடம்பு உபாதைகள் இருக்கும். அவளுக்கு எப்பவுமே கல் மாதிரி மனசு, சின்ன விஷயத்தை நிதானமாக செய்வாள். ஆனால் ஆயுள் பலங்கள் குறையுமா அப்படின்னு கேட்டால், எப்பவுமே மாரக பாதகஸ்தானாதிபதினு சொல்லுவா. சரராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்றது மாரக பாதகஸ்தானம். ஸ்திர ராசிக்கு, அதாவது ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் மாரக பாதகஸ்தானம். உபய லக்னத்துக்கு, உபய லக்னம்னா மீனம், மிதுனம், தனுசு, கன்னி, இவாளுக்கு ஏழாம் இடம் மாரக பாதகஸ்தானம். இந்த மாரக பாதகஸ்தானம் மாரக பாதகஸ்தானங்கிற இடங்கள்ல இரண்டு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் உபாதை உண்டு. ஒன்று, மூன்று, எட்டு இதில் இருந்ததுன்னா நீண்ட ஆயுள்னு சொல்லுவாள். ஆக ஆயுள் பாதிக்காது, ஆனால் ஆயுள் உபாதங்கள், அதாவது பயம், பயங்கள் மனசில் இருந்துருக்கும். நம்ம எதையும் பண்ணாலும் ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம். இன்றைக்கி போக வேண்டிய விஷயத்தை ரெண்டு நாள் கழித்து போகுது, அந்த நிதானம். ஏன்னா சனிக்கு மந்தகாரகன்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ அந்த காரியத்தை நிதானமாக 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 செய்கிறங்காட்டி காரிய தடசங்கள், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணம், இதெல்லாம் வரும்போது அந்த இளைஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய வயதில் இதெல்லாம் வந்துடுது அப்படின்னு சொன்னால், அப்போது நம்ம இப்போ என்ன சிரமப்படுறோமோ அதுதானே பின்காலத்தில் நமக்கு உதவும். அப்போ அந்த சனி லக்னத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகம் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதுலேயும் உச்சம், நீச்சம், பலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கே. ஜோதிஷ சாஸ்திரங்களில் புலிப்பாணி சொல்லும்போது சொல்கிறார், கிரகங்களை பார்த்து தான் பலன் சொல்லணும், என்னவோ சொல்லிடக்கூடாது. இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலகட்டங்கள், நீ நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இது போன்ற விஷயத்தை பார்த்து தான் சொல்லணும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆக சனி பகவான் லக்னத்தில் இருந்ததுன்னா மந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பயத்தை கொடுக்கும், ஆயுள் கண்டத்தை பெருசாக பாதிக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படியே லக்னத்தில் இருந்தால் பயப்பட வேண்டாம். நம்ம மந்தத்தை கொடுக்காது இருக்கிறதுக்கு சனீஸ்வரருக்கு சனி வழிபாடு பண்ணுறது, ஐயப்ப சுவாமி வழிபாடு பண்ணுறது, மகாவிஷ்ணு ஆராதனை பண்ணுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அதுவும் சனிக்கிழமை ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வெளியில் வந்து தான தர்மங்கள் பண்ணுறது, அல்லது கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே தான தர்மங்கள்லாம் நிறையா பண்ணுறது ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கும். இப்போ சனீஸ்வர பகவானுடைய தாக்குதல் நிறையா இருக்குது. அது காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, முன்னோருக்கு அமாவாசை அன்னைக்கு பண்ணுறக்கூடிய தர்ப்பண காரியங்கள்லாம் எடுத்து பண்ணுறதெல்லாம் நிச்சயம் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நமக்கு பாதிப்பு ஏற்படாது. சனி பகவானால் நமக்கு இருக்கக்கூடிய உபாதைகள் குறையும். சனி பகவான் லக்னத்தில் இருந்ததுன்னா நிறையா பேர் சொல்கிற தடங்கல்கள் பிரச்சனைகள் இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்குண்டான வழிபாடுகள் நம்ம பண்ணுவோம்னு சொல்லி மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்ன டாக்டர் மகேஷ். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.